சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. விசி வந்து சரியாக வந்து போகிறதில்ல. உங்களோட ஆதரவு வந்து கண்டினியூஸாக நம்ம சேனலுக்கு வந்து தாங்க. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டுட்டு கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுங்க. எல்லாருக்கும் வந்து குறி சொல்கிறதுக்காக வந்து ஒருத்தவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து மணிக்கு வந்து குறி சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்பவே வந்து நல்லவங்க, நீங்கள் எப்போதும் வந்து சந்தோஷத்தை நோக்கி தான் போவீங்க. ஆனால் எத்தனை பேர் அந்த மாதிரிலாம் வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எண்ணம் போல் தான்ப்பா வாழ்க்கை, நீ எப்போதும் மற்றவங்களுக்கு தீமை நினைக்க மாட்ட, அதே மாதிரி தான் உன் வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருப்பேங்கிற மாதிரி மணிக்கு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்வதி வந்து கூப்பிடுறாங்க. பார்வதி கையை பார்த்தோன்னு வந்து அப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. கடலை கூட அளந்துடலாம், உன் மனசை வந்து அளக்கவே முடியாது, பார்த்துக்கம்மா பார்த்துக்க, கொஞ்சமாவது உஷாராயிரு, எது நல்லது எது கெட்டதுன்னு கண்ணை திறந்து பாரு அப்படின்னு பார்வதிக்கு வந்து பேசுகிறாங்க. சாருக்கு வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல சாருமதி வந்து உட்காடுறாங்க. நீ இந்த வீட்டோட மிகப்பெரிய ஆளுகிட்ட மோதி பார்க்கணும்னு முடிவு பண்ணுற, அவளுக்கு நீ சாதகமாக இருக்கிற வரைக்கும் தான் உன் வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும். கொஞ்சமாவது வந்து மனசை விட்டு பேசு சரியா, மனசுக்குள்ளே வேற ஒன்றும் வெளியில் வேற ஒன்றும் காட்டாத, அப்படி காட்டுனேன்னு வச்சுக்கேன் இருக்கிறதும் இல்லாமல் போயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சாரு இல்லை பார்த்த வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்துடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்க வேண்டியதானம்மா, எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு பத்தாதா, ஃபுல்லாக வந்து நான் தான் அந்த குடும்பத்தையே பழி வாங்க வரப்போகிறேங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லணும், என்ன கழுத்தை பிடிச்சி எல்லாரும் வெளில தள்ளணுமாங்கிற மாதிரி தான் ரியாக்ஷன் கொடுத்துருந்தாங்க நம்ம சாருமதி அந்த இடத்துல. பத்மா வந்து கூப்பிடுறாங்க. சீனோட அம்மா அவங்க வந்து உட்காடுறாங்க. அவங்க கையை வந்து காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, நீ நல்லவளாக தான் இருக்க, ஆனால் எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. யார் நல்லவங்கன்னு நினைக்கிறாயோ அவங்கெல்லாம் நீ கெடுதலாக இருப்பாங்க, யார் கெட்டவங்கன்னு நினைக்கிறியோ அவங்களாம் நல்லவங்களா இருப்பாங்க. உன்னை கருவேப்பிலை மாதிரி தான் வந்து எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க, வேலை முடிஞ்சோன்னா தூக்கி போட்டுருவாங்கல்ல அது மாதிரி தான். அதனால் கொஞ்சம் உஷாரா ஜாக்கிரதையாக இருந்தேன்னு வச்சுக்கிங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், பார்த்துக்கம்மா, அவ்வளோதான் சொல்ல முடியும். கூடிய சீக்கிரம் கெட்டவங்க அப்படிலேருந்து நல்லவங்க பக்கம் தாவிடு, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறாங்க இந்த அம்மா, கெட்டவங்கன்னு சொன்னால் நான் இப்போ பார்வதி கூடயும் சாரு கூடயும் பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க கெட்டவங்க, ஆப்போசிட்டில் இருக்கிற மாயா தான் நல்லவளா, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம பத்மா அந்த இடத்துல. சிவராமனை வந்து கூப்பிடுறாங்க. சிவராமனை அப்போ கையை பார்த்தோன்னா, அண்ணன் பேச்சை தட்டாத தம்பி, ஆயுசுக்கும் அண்ணன் சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழக்கூடிய பையன், இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் ஏஞ்சி போய் உட்காந்துட்டாங்க அந்த இடத்துல.
ஜானகி நீங்கள் பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே எனக்கெல்லாம் வேணாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல நீங்கள் தான் இந்த குடும்பத்தோட அச்சாரம், நீங்கள் இந்த குடும்பத்தையும் வந்து கட்டி இழுத்துட்டு வர்றீங்க. நிச்சயம் உங்களுக்கு புதிரான புதிரெலாம் கெட்டதுன்னு நினைக்கிறதெல்லாம் நல்லதாக ஆக போகுது. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லி உட்காந்துடுறாங்க. சீனு கையை வந்து பார்க்குறாங்க. சீனு கையை பார்த்தோன்னே அப்படியே வந்து என்ன தம்பி உன் வாழ்க்கையில் புதிரான புதிராக இருக்குது, இத்தனை நாளாக உங்களுக்கு ஃபேவர் பண்ணவங்க இப்போ உங்களை வேணான்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியாமல் இருக்குது கரெக்டாக? ஆமாங்கிற மாதிரி தான் ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க சீனு அந்த இடத்துல. கூடிய சீக்கிரம் நல்லது தான் தம்பி நடக்க போகுது, அது எல்லாத்துக்கான முன் உதாரணமாக இப்போ மாறப்போகுது. கடைசி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அமைய போகுதுங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆமாம், மாயா தான் வந்து என்றைக்குமே வந்து இந்த குடும்பத்துக்கு விசுவாசியாக நடந்துப்பேங்கிறா. அப்படி இருக்கும்போது எனக்கும் மாயாவுக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்? ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தோம், அதுக்கும் வந்து ஒத்து வரல. ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடியும் கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த குடும்பமே பிரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு மாயா வந்து ஒத்துக்காமல் விட்டுட்டாலே ரெண்டு வாட்டி. இனிமேட்டு என்ன நடக்க போகுது, எல்லாமே வந்து புதிரான புதிர் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ரகுராம் நீங்கள் வாங்கப்பா, உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் ஃபேஸையே பார்த்து நான் சொல்கிறேன், ஊருக்கே வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் காலை சுற்றி ஏதோ ஒன்று விஷயம் வந்து சுற்றிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அதை கண்டுபிடிச்சி அடித்து துரத்தாமல் நீங்கள் விட மாட்டீங்கன்னு புவனேஸ்வரியும் மகாலிங்கத்தையும் தான் மென்ஷன் பண்ணி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்தாச்சு, மாயா பார்க்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லும்போது மாயா போய் உட்காடுறாங்க அந்த இடத்துல. வாவ், இந்த மாதிரி கைராசிக்காரிய நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த குடும்ப ஒற்றுமைக்கு நீ மிகப்பெரிய விஷயத்தை எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுட்டு நீ இருக்கம்மா, அது ரொம்ப நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தோட அச்சாரமா நீ மாற போற. என்னது ஜானகி இடத்துல இவளா, இவ எப்படி அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. நம்ம பத்மா, பார்வதி, சாருமதி எல்லாம் அப்படிதான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து தனத்துக்கும் வந்து சொல்லிடுறாங்க, நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க போகுது, ஆனால் நினச்சது தான் இருக்குமான்னு பார்த்தா அது வந்து கேள்விக்குறி. உங்கள் அப்பா உன்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கேற்ற போல தான் மாற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சரி வீட்டுக்கு எல்லாரும் போகலான்னு சொல்லி வண்டியிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்புறப்ப அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் கூட ஜானகியும் மாயாவும் வரட்டும், மற்றவங்கெல்லாம் வண்டியில் போங்க அப்படின்னு சொல்லும்போது வண்டியில் வந்து ஏறுறாங்க காரில். சில பேர்லாம் வந்து டெம்போரில் வேனில் வந்து ஏறிக்கிட்டு இருக்கிறப்ப சாரு வந்து சொல்கிறாங்க, தனம் நீயும் அவங்க கூட வர வேண்டியதானே, கூப்பிடாம நான் ஏற மாட்டேன்னு அவங்களுக்கே தெரியும், நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு போல இருக்கு. சரி இவனை அப்படியே வந்து டியூன் பண்ண வேண்டிதான், டியூன் பண்ண பண்ண இந்த வீட்டில் அடுத்த சாருவா இவன் மாறிடுவான்னு தனத்தை வந்து தூண்டி விடுற மாதிரியே பேசுகிறாங்க அந்த இடத்துல.
பார்த்துக்க உன்னோட வாழ்க்கையெல்லாம் எப்படியெல்லாம் போயிட்டுருக்குன்னு. நீ இந்த குடும்பத்துக்கு முக்கியமாக இருந்த இத்தனை நாள் வரைக்கும், ஆனால் இப்போலேருந்து இல்லைன்ட்டாங்க. பார்த்துக்கம்மா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஏறி வந்து உட்காருனாங்க வண்டியில். மாயா வந்து சூப்பராக வந்து கார் ஓட்டுறாங்க. உண்மையிலே எக்ஸலண்ட்டாக ஓட்டுறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷமாக பூரி போட ஃப்ரெண்ட் சீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வாவ் மாயா, நீ சூப்பராக வந்து வண்டி ஓட்டுறியே, இன்னும் எவ்வளோ திறமை தான் வந்து நீ ஒளிச்சு வச்சிருக்க. திடீர்னு என்ன மட்டும் எதுக்கு வண்டி ஓட்ட சொன்னீங்க, உனக்கு வண்டி ஓட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும்னு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து சொன்னான். அதனால தான்மா நான் உனக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை கொடுத்தேன். உன்னால இந்த குடும்பம் மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான். உன்னோட தியாகம்னால தான் நீயும் இப்ப சந்தோஷமா இருக்கன்னு நான் நம்புறேங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வரப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாயா சூப்பரா வந்து வண்டி ஓட்டுறேன்னு மணி வந்து பாராட்டுறாங்க. அவ வண்டி ஓட்டினப்ப அண்ணனும் அண்ணியும் தான் இருந்தாங்க. அவங்க வேணா சொல்லலாம் மாயா நல்லா ஓட்டினான்னு, நீ எப்படி சொல்லலான்னு பத்மா வந்து சண்டைக்கு வராங்க. மச்சான் இதுதான் மச்சான் என் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து பிரச்சனையே அப்படின்னு சொல்லும்போது வண்டி எப்படி ஓட்டினான்னு பின்னாடியிலேருந்து பார்த்தேன் அப்படின்னு நம்ம மணி வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு நாள் வந்து நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருந்து டிரைவ் போவோம்னு சொல்லி மாயா வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் தனத்துக்கு வந்து இதெல்லாம் கேட்க கேட்க வந்து ரொம்ப கடுப்பாக வந்து ஆகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இத்தனை நாளாக வந்து இந்த குடும்பம் எனக்கு அப்புறம் என்னவா போகுதுன்னு நினச்சேன், ஒத்துமையாக இருக்குமா இருக்காதான்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் எப்போ மாயா ஜானகி இடத்துக்கு வந்துருவாங்கன்னு அவங்க சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மாயாவும் மாறிக்கிட்டு இருக்கா. நிச்சயம் மாயா வந்து என் இடத்துல ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கட்டுப்பாடோடு வந்து வச்சுப்பா. ஏன்னா மாயாவுக்கு அந்த திறமை இருக்குங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து ரகுராம் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. தனம் வந்து ரொம்ப சோகமாக வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் தனம் வந்து போகிறப்ப இவ எதுக்கு அப்செட்டாக இருக்கா, என்ன ஆச்சு தனம், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே வந்து கையை உதறி விட்டுட்டு போகிறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, இப்போதான் குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குன்னு பெரியப்பா சொன்னாங்க, இப்போன்னு பார்த்து இது மாதிரி பிரச்சனையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தனம் வந்து ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு கார்த்திக் வந்து ஃபோன் வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஃபோன் பண்ணும்போது கார்த்திக் வந்து பைக் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, ஃபோன் எடுக்கல. அப்பன்னு பார்த்து மாயா வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போ எதுக்கு ஃபோனை கட் பண்ணிகிட்டு இருக்க, உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க, இப்படி ரூம் கதவை திறந்து வச்சுட்டு ஃபோனில் பேசுனா எல்லாரும் வந்து கவலைப்படுவாங்களே, அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து யார் ஃபோன் பண்ணதுன்னு பார்த்துட்டு அப்படியே காலை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு திருப்பி வந்து அட்டன் பண்ணுறாங்க. நம்ம மாயா வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் கார்த்தி ஃபோனை பேசணும் குடு குடுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஃபோனை வச்சு இழுத்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.